அத்தானு நீதானே, தொட்ட பொத்தானு நான் தானே, அத்தானு நீதானே.
ஐயா, இந்த வீட்டுல ஒரு தலைவலி. அம்மா வாமா.
மாமா
ஏம்மா இப்படி கத்துற?
கத்தல மாமா, காதல் பாட்டு அத்தான நினைச்சு பாடிக்கிட்டு இருக்கேன். அத்தானு நீதானே.
கொஞ்சம் நிறுத்தம்மா. இங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பாடுறத பார்க்கணும், ரோட்ல உட்கார்ந்து பாடு. கேட்கிற ஜனங்க பைத்தியத்தை தெளிய வைப்பாங்க. வீட்டுக்குள்ள பாடி எங்களை ஏன் லூஸ் ஆக்குற?
அத்தை பாருத்த, மாமா என்ன பைத்தியம்னு சொல்லுது.
உன்ன பைத்தியம்னு சொல்ல இவருக்கு என்ன புத்தி தெளிவா இருக்குது?
ம், அது வாஸ்தவம் தான். எனக்கு புத்தி தெளிவா இருந்தா உன்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
சரி சரி நிறுத்துங்க. உனக்கு கல்யாண பைத்தியம், பண பைத்தியம்.
உனக்கு நகை பைத்தியம், உன் மகனுக்கு அரசியல் பைத்தியம்.
மாமா அத்தா ஒண்ணும் பைத்தியம் இல்ல. அப்பா எவ்வளவு அழகா இருக்கிறாரு. ஐயோ
சைக்கிளையே.
அவன் வர நேரமாச்சு, அவன் கண்ணுல பட்டியல எரிஞ்சு விடுவான். போ உள்ள
உள்ள.
பாத்தியா, பைத்தியமே கிடையாது, தெளிஞ்சாச்சு. ஏம்மா, ரூமுக்குள்ள ஆறு எலுமிச்சம்பழம் வச்சிருக்கேன், அதை எடுத்து தேயோ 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 தேயோ. முருகா முருகா, இந்த பொண்ணுக்கு எலுமிச்சம்பழம் வாங்கின பணம் என் கையில் இருந்தா ஒரு பெரும் தோப்பை வாங்கியிருப்பேன். தோப்பு.
ஆமா, நீங்க செலவு செய்தெல்லாம் கெட்டு போச்சு. எல்லாம் என் தம்பி பணம், அவ பணம். நீங்க முனிசிபாலிட்டில வாங்குற நூறு ரூபாய் காசு நம்ம குடும்பம் நடக்குது.
என் உத்தியோகத்தை பேசாதே, பேசாத.
ஏன் பேச மாட்டேன்? நாம குடியிருக்கிற அந்த வீடு, உங்க மகன் வக்கீலுக்கு படிச்சது எல்லாமே அவ பணம் தானே.
ஏன் செலவு பண்ணப்படாதுன்னு கேக்குறேன். நாளைக்கு என் பையன் இந்த பைத்தியத்தை கல்யாணம் பண்ணிக்க போறானே, உன் தம்பி தம்பி இந்த பணத்தை கூடவா செலவு பண்ணப்படாதுன்னு?
மிஸ்டர் ஆனந்த்.
யாரா சுத்த பரவாரி பசங்க. யார பாத்த?
மிஸ்டர் ஆனந்தம் இருக்கார்களா?
இல்ல, இங்க ஆனந்தம் கிடையாது, வருத்த மாட்டா இருக்கு.
ஆமா, அவர் எங்க போனா பாக்கலாம்.
என்னையா கேள்வி யார்கிட்ட கேட்கிற? அவன் என்கிட்ட சொல்லிக்கிட்டா போறான்.
அவருடைய கட்சிக்காரங்க.
கட்சிக்காரங்க?
ஆமா.
ஐயோ, நான் தெரிஞ்சுக்கலையே. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதுல நீங்க முக்கியமா கவனிக்கணும். ஏன்னா என் பையன்கிட்ட ஒரு லா பாயிண்ட் கிடைச்சாச்சுன்னா என்ன செய்வான் தெரியுங்களா? அப்படி கவுவான், அப்படி புடிச்சுக்குவான். புடிச்சுட்டா அப்படியே கசர கசரன்னு கசரியாச்சுன்னா கோர்ட்டு ஜட்ஜ் எல்லாம் அப்படியே கிட்டு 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 கிட்டுன்னு கலக்கணும். தெரிஞ்ச விஷயம் தானுங்களே, உங்களுக்கும் தெரியும். நீங்க பார்க்கத்தானே போறீங்க. இது வரைக்கும் அந்த ஒரு முக்கியமான ஒரு இது கிடைக்கல, இது கிடைக்கல, இப்ப கிடைச்சாச்சு, நீங்களும் வந்துட்டீங்க. என்ன சாப்பிடுறீங்க?
பரவாயில்ல,
எல்லாம் சாப்பிடலாம்.
ரொம்ப
நீயும் நானும் தனியா எத்தனை பேருக்கு உதவி செய்ய முடியும்னு நீ நினைக்கிற? முடிஞ்சா பத்து பேருக்கு செய்யலாம். ஐயா, அதிகமா போனா நூறு பேருக்கு செய்யலாம். ஆனா நகரசபை ஆட்சிங்கிற அதிகாரம் நம்ம கையில இருந்தா ஆயிரக்கணக்கான பேருக்கு நன்மை செய்ய முடியும். உதாரணமா வைத்திய வசதிகள், இலவச கல்வி, இலவச விடுதி, இலவச உணவு விடுதி, அனாதை விடுதி, இன்னும் எத்தனையோ ஏற்படுத்தலாம்.
இந்த பாரு, இந்த தேர்தல் விஷயமா நமக்காக என்னென்ன வேலை ஒதுக்கி இருக்கே சொல்லு பாப்போம்.
தேர்தலுக்கு வேண்டிய துண்டு பிரசுரங்கள்லாம் நடராஜ், சுந்தர் இவங்களுடைய வேலை. பிரச்சாரம் பீதாம்பரம், தங்கமணி.
பிரச்சாரத்தை எப்படி எப்படி செய்யணுங்கிறது நாங்களும் ஒரு முடிவு செய்து வச்சிருக்கோம்.
எப்படி?
நாள் தவறாமல் ஒரு பொதுக்கூட்டம், மணிக்கணக்கான சொற்பொழிவு.
என்னது? ஏய் பாத்தியா, பாரப்பா, ரெண்டு வார்த்தை ஒழுங்கா பேச முடியல, அதுக்குள்ள விக்கல். இவன் எங்க மணிக்கணக்கா பேச போறான்?
முதல்ல தண்ணி கொண்டாந்து கொடு.
எங்கடா எடுத்துட்டு போற?
தண்ணி குடிக்க கேட்டாங்க, அதுக்காக.
கீழே விட.
ஏன் இல்ல மாமா, குடிக்க கேட்டாங்கன்னா.
நல்ல ஆளு, கீழே வீடா. குடிக்க கேட்டாங்களா?
ஆமா.
டேய், என்னைக்கும் வராத கட்சிக்காரங்க நம்ம வீட்டை தேடி வந்திருக்காங்க. அவங்களுக்கு வெறும் தண்ணி கொடுக்கறதா? ஓவல் தயார் பண்ண சொல்லிருக்கிற, அது வரும், அவங்களுக்கு கொடுக்கும்.
அச்சோ மாமா, இப்ப நீங்க ஓவலை குடுத்துட்டு பின்னால வீணா வருத்தப்படாதீங்க.
ஏன் சாப்பிட மாட்டாங்களா?
ஆஹ், நீங்க ஒண்ணு விஷத்தை குடுங்க, அதையும் குடிக்க தயார் தான். அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப வந்திருக்கிற கட்சிக்காரங்க யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஆனந்தன் முனிசிபல் தேர்தல நிக்கிறான்ல, அந்த கட்சிக்காரங்க தான் வந்திருக்காங்க. ஏன் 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 என்ன மாமா? ஏன் ஏன்
இந்தாங்க ஓவல்.
கொண்டு போய் நாய் கூத்து.
என்னங்க கட்சிக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க?
இந்த பசங்க கட்சிக்காரனுங்களா? கட்சிக்காரங்க இல்லடி, நம்ம பயல குட்டிச்சவர் அடிக்க வந்த காலி பசங்க. கொண்டு போய் நாய் கூத்து.
என்னங்க ஓவலை கொண்டு போய் நாய் கூத்துறதா?
பின்னா நாய் குடிச்சிட்டு ராத்திரி கொலைக்கும். இந்த பசங்க குடிச்சு தொண்டை காயறதுக்கு முன்னால நரரோட்டில் இருந்துட்டு ஒழிகன்னு கத்துவானுங்க. போட்டி.
இந்த ஒரு கூஜா தண்ணி ஒரேடியா குடி. இந்த தேர்தல் முடியிற வரைக்கும் உனக்கு விக்கலே வரக்கூடாது.
வணக்கம்.
வணக்கம். யார் நீங்க?
மிஸ்டர் ஆனந்த்.
நான் தான். என்ன சமாச்சாரம்?
உங்ககிட்ட தனியா பேசணும்.
ஓ,
வா.
இவனை எங்கேயோ பார்த்தா மாதிரி இல்ல. என்னமாப்பா இவன் மூஞ்சி சரியில்லை.
நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணும் விளங்கலையே. நான் தேர்தல்ல இருந்து வாபஸ் வாங்கணுங்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? நீங்க யாரு பிரதர்?
உங்களுடைய நன்மையை நாடும் ஒரு நண்பன். இப்ப நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
தேர்தல்ல நின்னு வெற்றி பெறறதா எனக்கும் இந்த ஊருக்கும் நன்மையா நான் நினைக்கிறேன். அதுக்கு விரோதமா ஏற்படுற எந்த நன்மையும் இப்ப எனக்கு தேவையில்லை.
மிஸ்டர் ஆனந்த், இந்த ஊர்ல உங்களுக்கு எவ்வளவு பெரிய மகத்தான எதிர்ப்புகள் உருவாகுதுங்கிறத தெரியாம பேசுறீங்க.
எந்தவித எதிர்ப்பையும் எதிர்பார்த்து நல்ல காரியத்தை தொடங்குறதா என் ரத்தத்துல ஊர்ன சுபாவம். இந்த தேர்தலுக்காக நானும் என்னுடைய நண்பர்களும் எவ்வளவு சிரமப்படுறோங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியும். ஏன் தெரியாது? சிரமமும் படுறீங்க, செலவும் செய்றீங்க. ஆனா அதையெல்லாம் நஷ்ட கணக்குல எழுத வேண்டிய அவசியமே இல்லை. இந்தாங்க ரொக்கமா வச்சு.
<laughs> பணத்தை காட்டி என்னுடைய பரந்த நோக்கத்தை பாழாக்கும் சூழ்ச்சிக்கு நீ தூதனா? பணத்தை குவிப்பதற்காகவே தேர்தலை வியாபாரமாக கொண்டிருக்கும் எத்தனையோ வியாபாரிகள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே கொண்டு போய் இந்த பணத்தை கொடு.
மிஸ்டர் ஆனந்த், என்னுடைய ஆலோசனையை அலட்சியப்படுத்துற நீங்க பின்னால ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டி வரும்.
இது சம்பந்தமா தொடர்ந்து பேசிக்கிட்டே நின்னீங்கன்னா நீங்க இப்பவே ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டி வரும்.
மிஸ்டர் ஆனந்த், நீங்க யாரை எதிர்த்து நிக்கிறீங்கிறது தெரியுமா?
நன்றாக தெரியும். நேர்மையிலே நம்பிக்கை இல்லாதவர்களை, மக்களிடத்திலே வாக்கு பெறும் செல்வாக்கு இல்லாதவர்களை, லஞ்சம் கொடுத்து ஓட்டை விலக்கி வாங்கும் முன் போன்ற கைக்கூலிகளுக்கு எஜமானர்களாய் இருப்பவர்களை எதிர்த்து நிற்கிறேன்.
Mister Anand,
Get out. I said get out.
சந்திக்கிறேன்.
Thanks.
பரவாயில்லைங்க.
No thanks.
வெக்கப்படுறாரு அவருக்கு. அது வேலைக்கார பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி வளர்ந்துகிட்டு வர்றா.
ஏன் மிஸ்டர் கடம், வேலைக்காரியே இப்படி இருக்காளே, அந்த பொண்ணு எப்படி இருப்பாளோ? ம், யாருக்கும் அதிர்ஷ்டம் இருக்கும்.
அம்மா, இவங்க எல்லாரையும் ஐயா உள்ள வர சொன்னாங்க. வர சொன்னானா? ஆமா. ஐயோ, ஒவ்வொருத்தரா போங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. மாப்பிள்ள
வாங்க உட்காரு.
நல்ல ஐயா.
ஒரு கேள்வி, ஒரு மனுஷன் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான்?
கல்யாணம் தானே? கல்யாணம் கல்யாணம் கல்யாணத்துக்காகத்தான்.
அப்படிங்களா?
டிபன் சாப்பிட்டு போங்க. நெக்ஸ்ட்.
வாங்க உட்காருங்க. ஒரு மனுஷன் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான்?
லைஃபை என்ஜாய் பண்றது.
அப்படின்னா
அதாவது ஒய்ஃப் நானுமா ஃபாரின், ஜப்பான், அமெரிக்கா, லண்டன் இப்படி ஜாலியா டூர் பண்றதுக்காக.
ஆமா, எல்லா கண்ட்ரிக்கும் பாஸ்போர்ட் இருக்கா?
பாஸ்போர்ட் எடுத்துறேன்.
போ, போய் பாரா போ.
நான் தானே? நன்றி.
வெங்கடாசலம் பிள்ளை எங்க இருக்கிறது? வெங்கடாசலம் பிள்ளை எங்க இருக்காருன்னு கேட்க.
உள்ள இருக்காருப்பா.
கொஞ்சம் இருங்க, உள்ள பேசிட்டு இருக்காங்க.
மனுஷன் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்கிறது எங்க அம்மாவுக்காக.
அம்மாவுக்காகவா? ஏன்பா?
என்ன பண்றது, அது பாவம் படுத்த படுக்கையா கிடக்கு. அதுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமேனு நானும் ஒரு நல்ல பொண்ணா தேடுறேன் தேடுறேன் தேடி கிட்ட
அப்பா, நான் நர்ஸ் வேலைக்கு படிக்கலையே.
கரெக்டுமா, கரெக்ட். இத பாருப்பா, நீ ஒரு நல்ல நர்ஸா பார்த்து கல்யாணம் பண்ணி.
சரி சார், ரொம்ப thanks.
போ.
கொஞ்சம் இருங்க, நீங்க போங்க.
நான் தானே?
ஆமா, நீங்க எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்?
நான் கல்யாணம் செய்து கொள்வது வருங்கால வீரர்களை உற்பத்தி செய்வதற்காக.
பாருங்க, ஏற்கனவே ஜனப்பெருக்கு அதிகமா இருக்குங்கிறாங்க. அதுல உங்களை போல ஆசாமிங்க கல்யாணம் பண்ணிட்டா ஐயா தாங்க முடியாது. போயிட்டு வாங்க.
நீங்க போங்க.
கொஞ்சம் இருங்க.
வாப்பா, நீ சொல்லு பாப்போம். வணக்கம். மனுஷன் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான்? முழிக்கிற
முழிக்கிறது என்னப்பா, இவர் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்வார், பெரிய ஆள்.
அப்படியா? எங்க சொல்லு பாப்போம்.
வரம்பு மீறி பேசுற பெண்களின் வாய் துடுக்க அடக்கி முரட்டுத்தனமா நடந்துகிற பெண்களுக்கு மூக்கணாங்கயிறு போடுறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னய்யா பதில் ஒரு மாதிரியா இருக்கு?
கேள்வி அந்த மாதிரி இருக்கு. நான் வந்த வேலையே அது இல்லைங்களே.
எதுக்காக வந்திருக்க?
நகரசபை தேர்தல்ல நானும் நிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்.
அப்படின்னா ஆனந்தங்கிறது நீதானா?
அவனா
நம்ம குமாஸ்தா ஏகாம்பரத்தினுடைய ஏன்பா உன்னை பிஏபிஎல் படிக்க வைக்கிறதுக்கு உங்க அப்பா எவ்வளவு பாடுபட்டிருப்பாரு.
மகன்.
நீ வக்கீல் தொழிலை கவனிச்சு வயசான காலத்துல உங்க அப்பா அம்மாவை வசதியோட வாழ வைக்க வேண்டாமா? அதுதானே உன்னுடைய முதல் கடமை.
என்னுடைய கடமையை நான் மறக்கல. ஒவ்வொருத்தருக்கும் வீட்டு பற்றி எவ்வளவு முக்கியமோ அதே போல நாட்டுப்பற்று இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான எண்ணம். நம்ம ஊர் நகரசபையை எடுத்துக்கங்களேன், அதுல சுயநலமும் சோம்பேறித்தனமும் மலிஞ்சு போய் கிடக்கு. சில பெரிய ருச்சி கண்ட பெருச்சாளிகள் வெளியே தெரியாம உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்து சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இருக்கட்டுமே, அவங்கள உன்னால என்ன செய்ய முடியும்?
முடிஞ்சா திருத்தி நல்வழிப்படுத்த முடியும், முடியலன்னா அதுக்கு வேற வழியும் இருக்கு.
அது வரைக்கும் உன்னை விட்டு வச்சிருப்பாங்களா என்ன?
ஒரு நல்லவனுடைய மரணம் பல அயோக்கியர்கள் திருந்துறதுக்கு காரணமா இருக்கட்டுமே. ஆகவே என்னை பத்தி நான் கவலைப்படல.
ம்
இத பாருங்க, உங்களுக்கு ஊருக்குள்ள ஏகப்பட்ட எதிர்ப்பு இருக்குன்னு நீங்களே ஒப்புக்கொள்றீங்க. அப்படி மரணத்துக்கும் துணிஞ்சு ஜெயிச்சு வர்றதாவே வச்சுக்குவோம். தனி மனிதரான நீங்க நகர சபைக்குள்ள இருந்து என்னதான் சேவை செய்து போறீங்க?
கரெக்ட்.
தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு தன்னை சுத்தி ஒரு கூட்டம் இருக்குமா? பாட முடியாதவனுக்கு தான் பின்பாட்டுக்காரன் தேவை. கூட்டம் சேர்க்கறதுனால அனாவசியமான குழப்பமும் கூச்சலும் தான் அதிகமாகுமே தவிர உருப்படியா ஒரு வேலையும் செய்ய முடியாது. சுருக்கமா என்னுடைய கொள்கையை சொல்றேன் கேளுங்களேன். இந்த மாபெரும் தேசத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்த அரசியல் காந்தியை விட குஷ்டரோகிகளுக்கு சேவை செய்த மகாத்மாவை தான் நான் தெய்வமா வணங்குறேன். அந்த வழியில நின்னு சேவை செய்ய முடியுமான்னு பாக்குறேன். ஆதரவு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லாட்டி விடுங்க, நான் வரேன்.
பேஸ் பேஸ் சத்தான பதில் சொல்லிட்டாரு போங்க.
சுமாரியா என்ன சொல்லிட்டான் பெருசா?
அவர் சொல்றதுலயும் நியாயம் இருக்குப்பா.
என்ன போறே, பேலன்ஸ் இருக்காளே.
இன்னுமா இருக்காங்க?
இருக்காளே.
சரி, சரளா பிறந்த நாள் விழா நம்ம எஸ்டேட் பங்களாவில கொண்டாடுறதாக முடிவு பண்ணிருக்கோம். எல்லாரும் அங்க வர சொல்லு.
சொல்லிட்டா போறது, மார்க் பண்ணி விடுறேன்.